விருதுநகர் அரசு மருத்துவமனையில் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் நூறு நபர்களுக்கு காலை உணவுப் பொட்டலம் சுமார் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை அதி தீவிரமாக பரவி வருகிறது. இதனால் உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இதனை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் அரசு தளர்வுகளுடன் ஊரடங்கு அறிவித்திருந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக முழு ஊரடங்கு அமலில் இருந்து வருகிறது. முழு ஊரடங்கு காரணமாக வாகன போக்குவரத்து மற்றும் கடைகள் கடைவீதிகள் முற்றிலும் இயங்காத காரணத்தால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் மற்றும் பாதுகாவலர்கள் சென்று வரவும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று விருதுநகர் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் சுமார் நூறு பேருக்கு உணவுப் பொட்டலங்களை விருதுநகர் கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் நிர்மலா அவர்கள் உணவு வழங்கினார். உடன் சார்பாய்வாளர் முருகேசன் உடனிருந்தார்.
காலியாக வச்சிருக்குல.
நோட்டு அங்க வச்சல எடுத்துக்கிட்டியா?